தமிழக சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஐநூறு கோடி, ஐம்பது தொகுதிகள், துணை முதல்வர் மற்றும் இரண்டு அமைச்சர் பதவி தர்றதா பேரம் பேசி வர்றதா அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பரபரப்பான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாரு. ஆனா நான் வியாபாரம் செய்யறதுக்கு வரல, உலக வரலாற்றிலே தொடர் தோல்விகள் அடைஞ்சாலும் கூட்டணி அமைக்காமல் எட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு seeman பேசியிருக்கார். சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரண் திமுக. முதல்வர் மு க ஸ்டாலினையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினையும் தான் இஸ்லாமியர்கள் ரொம்ப பெருசா நம்பிட்டு இருக்காங்க. இவங்களா உங்களை பாதுகாக்கிறாங்க அப்படியே நம்பி நம்பித்தான் பல வருஷமா இஸ்லாமியர்கள் அவங்களோட பதினஞ்சு முதல் இருபது விழுக்காடு ஓட்டுகளை திமுகவுக்கு கொடுத்துட்டு வராங்க. இதனாலதான் அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. உங்களுக்கான பாதுகாப்பு திமுக இல்ல, திமுகவுக்கான பாதுகாப்பு தான் நீங்க அப்படிங்கிறத இஸ்லாமியர்கள் எப்போ உணர போறாங்கன்னு தெரியல. திமுகவுக்கான பாதுகாப்பு நீங்க தான் அப்படிங்கிறத இஸ்லாமியர்கள் உணரணும். அப்படி நீங்க உணர்ற அந்த சமயம் நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க. இஸ்லாமியர்கள் நீங்கள் எல்லாம் ஒரு பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்களாக உங்களை உணரணும். அப்போதான் இந்த நாடும் மக்களும் எழுச்சி பெறும். கண்ணியமிகு காயிதே மில்லத் வாழ்ந்தாரு, புரட்சியாளர் பழனி பாபா வாழ்ந்தாரு. என்னோட உடம்புல திமுகவோட இரு வண்ண கொடியை போத்தி அடக்கம் செய்யணும்னு சொன்ன அதே பழனி பாபா தான் மானத்தமிழர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. தேர்தல்னாலே குடும்பத்துக்கு ஆயிரம் கோடி, கட்சிக்கு ஆயிரம் கோடின்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடின்னு பேரம் பேசுறாங்க. தமிழ்நாடு சட்டசபை தேர்தல்ல ஐம்பது தொகுதிகள் தரோம், ஐநூறு கோடி தரோம், துணை முதல்வர் பதவி தரோம், ரெண்டு அமைச்சர்களை தரோம்னு இப்பவும் பேரம் பேசிட்டு தான் வராங்க அரசியல் கட்சிங்க. ஆனா நாங்க வியாபாரம் செய்ய வரல, தூய அரசியலை முன்னெடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இதை நம்பினா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு வாய்க்கரிசி போடுங்க. இந்திய வரலாற்றுல, ஏன் உலகத்தமிழ் வரலாற்றுல கூட்டணியே இல்லாம எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்க அரசியல் விடுதலை வாங்க வந்தவங்க, வியாபாரம் செய்யறதுக்கு வந்தவங்க இல்ல. நாங்க தான் அரசியல் புரட்சியாளர்கள் அப்படின்னு தன்னைத்தானே விளம்பரம் படுத்தி கொண்டிருக்காரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman. இவர் வந்து ஏற்கனவே இஸ்லாமிய மக்களை பத்தி நிறைய அவதூறான கருத்துக்களை பரப்பி இருந்தாரு. ஆனா இப்ப தேர்தல் நேரம் இல்லையா, எல்லாரையும் நம்பிதான் ஆகணும், எல்லாரும் பத்தியும் புகழ்ந்துதான் ஆகணும். அதனால மறுபடியும் இஸ்லாமிய மக்கள் கிட்ட ஓட்டுக்காக போய் பிச்சை கேட்கிற நிலைமையா அந்த மக்களை பிரெயின் வாஷ் பண்ற வேலையில இறங்கியிருக்காரு. ஆனாலும் இஸ்லாமியர்கள் ஓட்டு கண்டிப்பா திமுகவு தான் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதி. பார்க்கலாம், களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. இதுல யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க அப்படிங்கிறத விட யார் யாருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பக்காவா தெரிஞ்சிரும்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.